மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி மூணாவது வசனம் வரைக்கும் வாசிங்க.
மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
ம்
எப்படியெனில் மனுஷருடைய இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும்.
ம் அப்ப என்ன, ஏசப்பா என் இருதயம் கெட்டதா இருக்கு, நான் நல்லா இருக்க விரும்பினாலும் அந்த ஆளை பார்க்கும்போது எரிச்சல் எனக்குள்ள உண்டாயிருது. நான் நல்லா இருக்க விரும்பினாலும் அந்த ஆளை பார்க்கும்போது என்னால் மன்னிக்க முடியலை. அப்ப இது எல்லாமே அந்த இருதயம் இன்னும் குணப்படலை, அந்த இருதயம் என்ன ரட்சிக்கப்படலை, அந்த இருதயம் என்ன யதார்த்தமாய் பாவத்திலிருந்து திரும்பலை. அப்ப அந்த இருதயம் இவைகள் இதெல்லாம் விடு, உங்களை நீங்க கண்டுபிடிங்க. எதுக்கு ஜெபம் பண்ணணும்னு தெரியலையா? முதல்ல இருதயத்தில் பாருங்க, என் இருதயத்தில் என்னெல்லாம் இந்த கிரியை செய்யுது அதை கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு இதெல்லாம் எனக்குள்ள இருக்கு. நீங்க வெளியரங்கமாய் பாவம் செய்யலாட்டாலும் கூட ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கும்போது நீங்க இந்த பாவங்களை செய்யிட்டீங்க. அப்ப இடைமுறை இந்த சிந்தனை வருது, ஆண்டவர் என்னை மன்னி என்னை விடுவியும், ஜெபம் பண்ணுங்க. ம்
எப்படியெனில் மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடம் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார்.
அப்போ என்ன செய்யுங்க, ஏசப்பா என் இருதயத்தில் இதெல்லாம் கிரியை செய்து உம் ரத்தத்தினால என் இருதயத்தை கழுவு ஆண்டவர். ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணி பாருங்க, நேரம் போறதே தெரியாது. ரெண்டு மணிக்கு ஒரு மூணு மணிக்குள்ள எங்க போகணுன்னே தெரியாது. ஏன்னா உங்களுக்குள்ள நீங்க போக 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 அந்த இருதயத்தில் இருக்க எல்லாம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். தொண்ணூத்தி ஒன்னாவது சங்கீதம் ஐந்து ஆறு வசனங்களை வாசிங்க.
இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாகும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய்.
ம் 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 மறுபடியும் வாசிங்க.
இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும்
அப்ப இரவுலையும் சாத்தான் கிரியை செய்ய முடியும். ம் அவன் பகல்லையும் சாத்தான் கிரியை செய்வான்.
பகலில் பறக்கும் அம்புக்கும்
ம்
இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாகும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய்.
ம் அப்போ அதாவது பொல்லாத ஆவிகளோடு நமக்கு யுத்தம் இருக்குன்னு சொல்லிருக்கு. பல அசுத்த ஆவிகள் இந்த உலகிலே கிரியை செய்துட்டே இருக்கு. நல்லா இருக்கக்கூடிய மனுஷன் வேசி ஆவி போனா அவன் கெட்டு போறான். நல்லா இருக்க மனுஷன் சொல்ல முடியாது. ஏன்னா நல்லா இருக்க மனுஷன் இந்த ஆவியில போகா, தேவன் விட மாட்டார். உங்க ஜெபஜீவி இல்லாத இருக்கும்போது நீங்க எல்லாம் இருக்க போல நினைச்சுக்கிட்டு ஜெபத்தை விடுவீங்க தெரியுமா? அப்பதான் இதெல்லாம் உள்ள போகும், அப்பதான் இதெல்லாம் போகும். நல்லா இருக்கிற மனுஷன் ஆண்டு கைவிடவே மாட்டார். ஏன் பண ஆசை ஆவி பிடிக்குது? ஏன் பொருளாசை ஆவி பிடிக்குது? ஏன் இச்சை ஆவி பிடிக்குது? ஜெபத்தை விட்டுருவாங்க, தேவனை மறந்துடுவாங்க, தேவன் செய்த நன்மைகள் நினைக்க மாட்டாங்க. அப்ப தேவன் நினைப்பார், நான் இவ்வளவு நன்மை செய்த இவன் நன்றி உணர்வு இல்லாதவனா இருக்க, என்னை ஸ்தோத்திரிக்கவே இல்லை. தீய கேடான காரியங்களுக்கு ஒப்பு கொடுத்துருவார். இந்த அசுத்தங்கள் எல்லாம் உள்ள போயிடும். பொல்லாத ஆவிகள் இந்த உலகத்துல உலாவிக் கொண்டே இருக்கு. அவன் ஏதேனும் ஒரு விதத்துல கிரியை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப இருள்ல மத்தியான வேளைகள்ல பகல் நேரங்கள்லையும் கிரியை செய்ய முடியும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? காலையிலே எழும்பும்போது, ஆண்டவரே பகல் முழுவதும் உம்முடைய ரத்தத்துக்குள்ள உம்முடைய ஐந்துக்கு அடைக்கலத்துக்குள்ள என் ஆவி ஆத்மா சரியதை பாதுகாத்தல ஆண்டவரே. தாவீது என்ன சொல்றாரு? அந்தி சந்தி மதியான வேளைகள்ல நான் தியானம் பண்ணி அவரிடத்துல முறையிட்டேன் இருக்கு. ஏன்னா அவருக்கு தெரியும் என்னுடைய எதிரி மனுஷன் அல்ல, ஆவியா இருக்கிற பொல்லாத ஆவி. அவன் ஒரு எரிச்சலை போட்டுருவான், ஒரு சண்டைக்குள்ள ஒரு காரியத்தை போட்டுருவான், ஒரு வாக்குவாதத்தை போட்டுருவான். பொல்லாத ஆவி கிரியை செய்யும். நீங்க என்ன செய்யணும்? அதிகாலையிலே தேவனை தேடணும். நீங்க எட்டு மணிக்கு தேடுவீங்க, ஒன்பது மணிக்கு தேடுவீங்க, கடமைக்கு தேடுவீங்க. வீட்டுல எங்க இருக்கும் ஆசீர்வாதம்? ஒண்ணுமே இருக்காது. அவன் என்ன செய்வான்? அந்த ஆவிகளை உங்களுக்குள்ள விட்டு உங்களை குரங்கு மாதிரி அலக்கழிக்க பண்ணுவான். அப்ப நீங்க என்ன செய்யணும்? என் இருதயத்தை காத்துக்கொள்ளும் ஆண்டவரே, என் சிந்தையை காத்துக்கொள்ளும் ஆண்டவரே, என்னை அசுத்தம் அணுகாத பாதுகாத்தல் ஆண்டவரே, என்னை இச்சை அணுகாத பாதுகாத்தல் ஆண்டவரே. அப்படித்தான் ஜெபிக்கணும். ஏன்னா எந்த ஒரு மனுஷனையும் தேவன் பாதுகாக்காமல் இருப்பார். ஏன்னா அந்த மனுஷன் பாவத்துல விழுந்துருவான். அப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவனுடைய கிருபை வேணும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு பழைய மனுஷன் விடுவிக்கப்பட்டு புது மனுஷன் ஆனது ஒரு பாக்கியம் வேணும். அதுக்கு ஜெபம் ரொம்ப தேவை. அதிகாலையிலேயே இந்த காரியங்களுக்கான ஜெபிக்க வேண்டியது.